காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாநூற்று அறுபத்தி இரண்டு. திருப்பெயர்களின் பொருள். கோவிந்தன் என்றால் இந்திரியங்களை அடக்கி ஆளுகிறவன் என்றும் அர்த்தம் சொல்வார்கள். இந்த இடத்தில் கோ என்றால் இந்திரியங்கள். பார்ப்பார் அகத்து பார்ப்பசு ஐந்து என்று திருமூலர் சொன்ன இந்திரிய பசுதான் கோ. கேசவன் என்பதற்கும் இப்படியே தத்துவார்த்தமாக க பிளஸ் ஆ பிளஸ் ஈச பிளஸ் வ என்பதை கேசவன் என்று வியாக்கியானம் செய்வார்கள். க என்றால் பிரம்மா, வேதத்திலேயே அப்படி பெயர் சொல்லியிருக்கிறது. அ என்பது விஷ்ணு, அகர முதல எழுத்தெல்லாம் என்றபடி விஸ்வத்தின் ரூபமாக இருக்கிற விஷ்ணுதான். அ ஆ உ ம என்ற மூன்றும் சேர்ந்த பிரணவமான ஓம் என்பதில் கூட அ என்பது விஷ்ணு, உ என்பது ஈஸ்வரன், ம என்பது பிரம்மா என்று திரிமூர்த்தி ஸ்வரூபமாகத்தான் சொல்லியிருக்கிறது. அப்படியே கேசவ நாமாவிலும் க என்பது பிரம்மா, அ என்பது விஷ்ணு, ஈச என்பது ஈஸ்வரன். இந்த மூவரையும் தன்வசத்தில் வைத்து கொண்டிருக்கிற பரமாத்மாதான் கேசவன் என்று அர்த்தம் பண்ணுவதுண்டு. மது மாதிரி தேன் மாதிரி மதுரமான ரூபத்தோடும் சுபாவத்தோடும் இருப்பவன் மாதவன். இதுவும் விசேஷமாக கிருஷ்ணன் பெயராகவே இருக்கிறது. ஆனால் மகாவிஷ்ணுவுக்கே இந்த பெயர் உண்டு. மது கைடபர் என்ற இரண்டு அசுரர்களை மகாவிஷ்ணு சம்ஹாரம் பண்ணினார். மதுவை கொன்றதால் மாதவன் என்ற பெயர் வந்தது. இன்னொரு அர்த்தமும் உண்டு. மா என்றால் லக்ஷ்மி, காமாட்சி என்று அம்பாளின் பெயர் இருக்கிறதே, அதில் நடுவே வருகிற மாவுக்கு கூட லக்ஷ்மி என்று அர்த்தம் பண்ணுவதுண்டு. சிவபத்னி சிவா என்பது போல க என்ற பிரம்மாவின் பத்னியான சரஸ்வதிக்கு கா என்று பெயர். காவான சரஸ்வதியும் மாவான லக்ஷ்மியும் எவளுக்கு இரண்டு அக்ஷங்களாக, அதாவது கண்களாக இருக்கிறார்களோ அவளே காமாட்சி. தீட்சிதர் கூட நீரஜாட்சி காமாட்சி கிருதியில் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் காமாட்சிக்கு இரண்டு கண்களாக இருப்பதை சாரதா ரமா நயனே என்கிறார். மா என்றாலே தமிழிலும் லக்ஷ்மியை சொல்லியிருக்கிறது. தவன் என்றால் புருஷன், கணவன், தவன், அதாவது புருஷன் இல்லாதவள் விதவா. லக்ஷ்மி நாயகன் ஆதலால் மகாவிஷ்ணுவுக்கு மாதவன் என்று பேர். மாரமணன் என்றும் பேர். பனிரெண்டு நாமாக்களில் இன்னொன்றான மதுசூதன என்பதும் மது என்ற அசுரனை கொன்றதைத்தான் குறிப்பிடுகிறது. இது மகாவிஷ்ணு பண்ணின காரியம். ஆனாலும் கிருஷ்ணன் பூர்ண அவதாரமானபடியால் பொதுவில் அவரையே மதுசூதனன் என்று சொல்கிறோம். இப்படியே கிருஷிகேசன் என்ற பெயரும் கிருஷிகம் என்றால் இந்திரியங்கள், அவற்றை அடக்கி ஆளுகிற ஈசன்தான் கிருஷிகேசன். கீதையில் கிருஷிகேசன் என்ற பெயரையே அநேக இடங்களில் கிருஷ்ணனுக்கு கொடுத்திருக்கிறது. பன்னிரண்டு நாமாக்களில் நாராயணன், விஷ்ணு, ஸ்ரீதரன், பத்மநாபன் என்ற நாலு பெயர்கள் நேராக மகாவிஷ்ணுவை குறிப்பதாக இருக்கின்றன. திரிவிக்ரம, வாமன என்ற இரண்டும் வாமன பிரம்மச்சாரியாக குட்டையாக வந்து அப்புறம் திரிவிக்ரமனாக வளர்ந்து உலகளந்த அவதாரத்தை சொல்கின்றன.
கேசவன், மாதவன், கோவிந்தன், மதுசூதனன், ரிஷிகேசன், தாமோதரன் என்று பாக்கியுள்ள ஆறு பெயர்களும் லோக வழக்கில் கிருஷ்ண நாமாக்களாகவே கருதப்படுகின்றன. ராமாவதாரம், நரசிம்ம அவதாரம் முதலிய மற்ற அவதாரங்களுக்கு ஏற்பட்ட தனி பெயர்கள் இந்த பனிரெண்டில் இல்லை. வேத சுக்தங்களில் மகாவிஷ்ணு திரிவிக்ரமனாக வந்ததையே விசேஷமாய் சொல்லியிருக்கிறது. பிற்பாடு புராணங்களிலும் பஜனை, சங்கீர்த்தனம் முதலானவைகளிலும் கிருஷ்ணனையே பூர்ண அவதாரம் என்று விசேஷித்திருக்கிறது. துவாதச நாமாக்களிலும் இந்த இரண்டு அவதார பெயர்களே இருக்கின்றன. இந்த பனிரெண்டு பெயர்களில் தாமோதர, கோவிந்த என்ற இரண்டை ஷட்பதியின் ஆறாவது ஸ்லோகத்தில் ஆச்சாரியால் பிரயோகித்திருக்கிறார். முதல் ஸ்லோகத்தில் அவிநயம் அபநய விஷ்ணோ என்று விஷ்ணுவை அழைத்து இந்த ஸ்தோத்திரத்தை விஷ்ணுபரமாகவே ஆரம்பித்தாலும் இங்கே பூர்ண அவதாரமான கிருஷ்ணனின் இரண்டு பெயர்களாலே கூப்பிட்டு முடிக்கிறார்.